பார்வதி அழைக்கின்றாள்.
பார்வதி அம்மையான பார்வதியை அழைக்கிறார்.
ஏ பார்வதி, நீ சொன்னார் போல் அட்டகாளியர்கள் எட்டு பேரையும் நான் அழைத்து கொண்டு வந்து விட்டேன் அம்மா.
எம்மா பார்வதி, அழைத்து கொண்டு வந்து விட்டேன் அம்மா.
அந்த வார்த்தை காதில் கேட்டதா மறு நிமிஷம் என் தாயான பார்வதியால் எப்படி தெரியுமா வருகிறார்?
ஆமம்மா. என் தாயான பார்வதா தேவி எப்படி அம்மா வருகிறாள்?
அன்னம் போல நடை நடந்து ஆசார கைகள் வீசு அன்னம்
அண்ணா ஏ அண்ணன் போலே நட நடந்தே ஆசாரமா கைய வீசி,
அவ சின்னம் போல நடை நடந்து சிங்காரமா கைகள் வீசு
ஏ செல்லம் போல நட நடந்தே சிங்காரமாய் நட நடந்தே பெருநடையோ
அவ ஓட்ட நல்ல பெருநடையா, அவ ஓட்ட நல்ல பெருநடையா, அவ ஓடி வாரா வடக்கு கோட்டை போடு.
பெருநடையோ கோட்டே ஓட்ட நல்ல பெருநடையோ, ஓட்ட நல்ல பெருநடையோ,
ஓட்ட நல்ல பேரு அவ ஓடி வாரா வடக்கு கோட்டை.
ஓடி வாரா வடக்கு கோட்டை.
ஆ தாயாகப்பட்ட பார்வதியாகப்பட்டவளும்
என் அம்மையானப்பட்டவளோ
அடியே அக்காதங்கையை பார்க்க வேண்டும் என்றும் அடியே வடக்கு கோட்டை வாசலை வந்து பார்க்கின்றான்.
என்று பாக்கி அம்மையான பார்வதி பார்க்கிறாள்.
அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகு.
உலகத்திலே ஒரு சூரியன் தனமா இருக்க, அடுத்த சூரியன் வந்து பிரகாச போல இருக்கிறியம்மா.
அடியே துள்ளுமாவும் அப்படியே பச்சரிசியும் பிடிச்சா எப்படி இருக்கும்?
எப்படி கலகலன்னு இருக்கு மாதிரி இருக்கம்மா.
அடியே மஞ்சள்
ஐயோ அப்பா அப்பா,
எப்பா தாங்க.
அழகுல மயங்கிதான் என் தங்கச்சி திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கா.
ஆ
எங்க இருந்து? திருநெல்வேலியில இருந்து. அப்படியா? திருநெல்வேலி பாப்பா அடிச்சிருவா. சரி,
உடனே பார்வதியால் அண்ணனை அழைக்கின்றான்.
மாய கண்ணனை அழைக்கிறார்.
அண்ணா, எட்டு பேரும் என்ன அழகா இருக்கா பாத்தியா?
அண்ணா, அழகோ அழகு, இப்படி அழகு நான் எங்கேயுமே பார்க்கலையா அண்ணா.
ஏன்னா நாளை ஒரு காலத்திலே வளர்ந்து பக்குவதி பெண்ணானாம்.
பத்து கோடி வெண்ணானால்
பகவானோ என்னை மறந்துவிட்டு எட்டு பேரையும் திருமணம் செய்து முடித்து வருவாராம்.
அப்படி அழகோடு இருக்கிறார்களே அண்ணா.
இனி ஆதிவெள்ளி கைலைக்கு இடத்துக்கு ஆகாதம்மா.
ஆகவே ஆகாதம்மா.
சிவனார் கண்ணில் படாத இடத்திலே கொண்டு விட வேண்டும் என்றாள்.
குடடாம் என்றார்.
உடனே நாராயண சொன்னாரு, ஏ தங்கை, உனக்கு வேற வேலையே இல்லையா?
என்னம்மா சொன்னார்? ஏன் அம்மா தங்கச்சி, ஆமா என்னம்மா வேலை உனக்கு?
நீ கொண்டு வர சொன்ன கொண்டு வந்துட்டேன்.
ஆமா
இனி நாகலோக பட்டினத்திற்கோ என்னால் கொண்டு போக முடியாது.
அண்ணன் தங்கச்சி சொன்னா அண்ணன் கொண்டு வந்துட்டேன், இதுக்கு மேல என்னம்மா செய்யணும்?
ஏன்னா நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் முக்தி மோட்சத்தை கொடுத்துட்டாரு.
கண்டிப்பாக
இனி எங்க கொண்டு விட வேண்டும் என்று என்று நாணத்தால் அறிந்து பார்த்தார் எம் பெருமாள் கோபால கண்ணனாகப்பட்டவன்.
விழ வேண்டும் என்று தெரியவில்லை அம்மா. ஞான திருஷ்டியால் அறிந்து பார்த்தார்.
அங்கே சந்தனமா சோலையிலே சக்தி மகாமுனிவர் ஆகப்பட்டவர்.
ஆகப்பட்டவர்
ஆறு அறிவையோ மூவாசையும் அடக்கி கொண்டும் அடியே பகவானை நினைத்து தவமதும் இருந்து கொண்டு வருகிறார்.
அடக்கி கொண்டு இருந்து கொண்டே வருகிறார்.
ஏன்னா பகவானுக்கு என்ன தேவை?
என்ன தேவை?
ஒருத்தனுக்கு படியளக்க வேண்டும் என்றால்
கண்டிப்பாக மூணு வேளை படி அளக்கணும். இன்னைக்கு பகவான் உங்களுக்கு என்ன படி அளந்தார் சொல்லுங்க பாப்போம்.
ஏன்னா சக்தி மகா முனிவரோ எல்லா ஆசையுமே ஊனின்றி உறக்கமின்றி தவம் இருக்கின்றார்.
பன்னிரெண்டு வருஷமா தவ இருக்கிறாரு.
ஆனா அவருக்கு படியளக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
கிடையவே கிடையாது.
அதனால் சக்தி மகாமுனிவர் பார்வையில் சிவனார் படமாட்டார்.
படமாட்டார்.
அட்டகாளியர்களை எட்டு பேரையும் கொண்டு சக்தி மகாமுனிவர் சந்தனமா சோலையிலே விட வேண்டும் என்றார்.
சோலையில விட வேண்டும் என்றார்.
அப்படியே ஆகட்டும் என்று
ஆகட்டும் என்று
அங்க நாராயணன் கண்ணனவர் அவ அட்டகாளியை தூக்கி கொண்டு அவ ஆதி வெள்ளே தனை கடந்து அவ ஆதி வெள்ளே தனை கடந்து அங்க சந்தனமா சோலைக்கு தா போடு ஆதி
ஆகவே எட்டு கைலாசலே கைலாசத்தே ஆதிவெல்லே கைலாசத்தே
ஆதி வெள்ளே தனை கடந்து
ஆதிவெல்லே கைலாசத்தே சந்தனமா சோலையிலே
ஆதி பொண்ணு வெள்ளி கையிலை விட்டும் அட்டகாளியர்களை எட்டு பேரும் பறக்கு நல்ல படகின் மூலமாகவே சந்தனமா சோலைக்கு கொண்டு வருகிறார்.
கையில விட்டு ஊனமாகவே கொண்டு வருகிறார்.
ஏ முனிவரே, எங்க இருக்கீங்க?
ஏ முனிவரே, இங்க வாங்க வாங்க,
சந்தனமா சோலையில யார் இருக்கா? சக்தி மகாமுனிவர் இருக்கின்றார்.
மகாமுனிவர் இருக்கிறார்.
சக்தி மகாமுனிவரோ கண் திறந்து பார்த்தும் முக்காலம் சுற்றி முடிவணங்கி நமஸ்கரித்தார் நாராயணனை.
பார்த்தோம் நாராயணமுனை.
ஐயா நாராயணா,
ஐயா வச்சமாலே,
வந்ததொரு நோக்கம் என்னவோ?
ஆமா உங்களோட நோக்கம் என்ன?
சக்தி மகாமுனிவரே, அட்டகாளியர்கள் எட்டு பேரையும் நீங்க தான் வளர்க்க வேண்டும்.
சரிதான், கண்டிப்பாக வளர்க்க வேண்டும்.
ஏன்னா நாளைய நாள் இவளால் பல காரியங்கள் நடக்க நடைபெற உள்ளது.
நடைபெற உள்ளது.
ஏன்னா நாளை ஒரு காலத்துல வளருவா.
ஆமா,
என்னை கொண்டு இங்க யார் விட்டா எதுக்கு ஏன் என்று ஆயிரத்தி எட்டு கொஸ்டின் கேட்பா.
அதாவது ஒரு குழந்தைய பெத்து வளர்க்கணும்னா அந்த குழந்தை நாளைக்கு எம்மா ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலாம், என்னை ஏன் பெத்தீங்கன்னு கேட்பாங்க.
ஆ கேப்பால கண்டிப்பா அவளும் கேப்பா, காளியும் கேப்பா.
கண்டிப்பா கேட்பாங்கல்ல. அதாவது பிள்ளை கேட்டா அட்டகாலி எட்டு பேரும் சக்தி கேட்பார்கள்.
உடனே சக்தி மகாமுனிவரிடம் நாராயணன் சொல்றாரு,
அவர் என்ன பச்சமால் சொல்லுகிறார்,
பிறந்ததொரு விஷயத்தை நீங்கள் சொல்லக்கூடாது.
சொல்லவே கூடாது.
அப்படி சொன்னீரானா மூணே முக்கா நாளிலே சிரசானது வெடிக்க கடவது என்று சாபத்தை கொடுத்து மறைந்து விட்டார்.
மறந்து விட்ட மாமுனிவர்.
அன்று நாள் முதலே
ஆமம்மா,
அவர் சந்தனமான் சோலைகளே சக்தி மகா முனிவராகப்பட்டவர்
அந்த முனிவராகப்பட்டவர்
அட்டகாளியர்களை எப்படி தெரியுமா வளர்த்து கொண்டு வருகிறார்?
அவர் எப்படி ஐயா வளர்த்து வருகிறார்?
ஏன்னா அட்டகாளிக்கு வயசு ஆறு வயது.
ஆறு வயதாகியுள்ளது.
அழகுனா அப்படி.
அழகோ அழகு.
அவ ஆறு நல்ல வயதிலே அருங்கழிவே படித்து வந்தார்.
ஆறறிதே வயது நிலை ஆறறிவே படித்து
அவ எட்டு நல்ல வயதிலே ஏகாரமா வளர்ந்திருக்கா. எட்டு
எட்டு நல்ல வயதினிலே ஏகாந்தம்மா வளர்ந்து வந்தா.
அவ பத்து நல்ல வயதிலே பக்குவதி பெண்ணுமானா. பத்து
பத்து நல்ல வயதினிலே பக்குவமா வளர்ந்து வாரா.
அவ பதினாறு வயதிலே அவ பதினாறு வயதிலே அவ பாக்கியமா வளர்ந்திருக்கா.
அதனிலே வயதினிலே
போடு.
பதினாறு வயதினிலே
அவ பதினாறு வயதிலே அவ பாக்கியம்மா
பதினாறு வயதினிலே பக்குவமா வளர்ந்து வாரா.
ஆ பதினாறு வயதிலே
பதினாறு வயதிலே
பூத்திருக்கா நிறைந்திருக்கா புஷ்பவதே வெண்ணுமானால் அட்டகாளியர்கள் எட்டு பேரும் அப்படியே பூத்தி பூத்திருக்கா நிறைந்திருக்கா புஷ்பவதே வெண்ணுமானாம்.
அட்டகாளிகள் எட்டு பேரும் புஷ்பமணில வேண்டுமானால்
அவ எப்படி தெரியுமா அழகா இருக்கா?
அவர் எப்படி ஐயா அழகோட இருக்கிறார்?
அவ ஓலை பூவு சாயலில ஒரு பாகம் தலையழகா.
ஓட போவ சாலையிலே ஒரு பாட சாட இருக்கா.
அவ வேப்பம்பூ சாயலில மேல் புருவ ரெண்டு அழகா.
வே பாம்பு சாரையிலே வே பாம்பு சாய் இருக்கா.
அவே வெளிமொழியா கண்கள் ரெண்டும் கெண்ட மீன் சாயலிலே வெளி.
வெளிப்புறவா சாயலிலே வெளிப்புறவா தான் இருக்கா.
அவ கோவப்பல நிறத்த போலே அவ கோவப்பல நிறத்த போலே அவ கொம்பனையால் உதடழகா.
அதிலே ஆளு தாளு கோப பல நிறத்தோடு
கோவப்பல அவ கோவப்பல நிறத்தோடு
கோப பல நிறத்தோடு அவ கொம்பளையா தான் இருக்கா.
ஆ தாயான காளி
எம்மா காளி அம்மா,
அடியே ஓலப்போ சாயலே ஒரு பாக தலைமொழியாம்.
எம்மா அட்டகாளி எட்டு பேரா?
ஆ
என்ன
அடியே வேப்பம்போ சாயலே புருவங்கள் ரெண்டழகாம்.
ரெண்டா நாள்
அடியே கோவப்பல நிறத்த போல கொம்பனையான் உதடழகாம்.
உதட்டழகா.
கட்டி நல்ல கரும்பு போல கனகமணியின் கைகள் ரெண்டும்.
எம்மா கைகள் ரெண்டும்
அவளுக்கு புருவம் ரெண்டும் கருப்பொழிய பின்னே ஒரு கருப்புமில்லை.
ஒரு கருப்பமில்லை அம்மா.
அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகு,
அழகோ அழகு, அப்படி ஒரு அழகையா.
அப்பேற்பட்ட அழகுடைய அட்டகாளியர்கள் எட்டு பேரும்
அந்த அட்டகாளி எட்டு பேர் சக்தியர்களும்.
அடியே ஒருத்தி கைய ஒருத்தி பிடிக்காம்.
ஆமா ஏ தங்கச்சி,
அக்கா, நம்ம பிறந்ததொரு விஷயத்தை தெரிய வேண்டும்.
கண்டிப்பாக தெரிய வேண்டும்.
எதற்கு நாம் சந்தனமா சோலையிலே இருக்கோம்?
இருக்குன்னு தெரியணும்ல.
ஏன்னா தெரிய வேண்டுமா? ஒரு இடத்துல இருக்க வேண்டும்னா ஏன் இருக்கோம், எதுக்கு இருக்கணும்னு தெரியணும்.
அதாவது இந்த கடப்பாங்குளம் ஊருக்கு வந்திருக்கோம்னா ஏன் வந்திருக்கோம், நம்ம வில்பாட்டு படிக்க வந்திருக்கோம்னு தெரியணும்ல.
ஆம், கண்டிப்பா கண்டிப்பா.
அதற்காக நம்ம வரணுங்கிறக்காக தெரியணுக்காக தெரியணும்.
ஆ ஆ சரிதான்.
சரிதானா?
அட்டகாளியர்கள் எட்டு பேரும் அடியே ஒன்று கூடி பேசுகின்றாலும்
ஆமா, ஒன்று கோடி ரகசியம் பேசுகிறார்.
உடனே சக்தி மகாமுனிவர் வரட்டும், எப்ப பார்த்தாலும் கண்ணை மூடி தானம் அது செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
வரட்டும் வரட்டும். ஒரே தியானம்தான் பண்ணிடுறாரு மாமுனிவர்.
இன்னைக்கு எப்படியாவது கண் திறந்து வரதானம் செய்வாரு.
கண்டிப்பா விரதனை செய்யணும்,
இன்னைக்கு எட்டு பேரும் ஒரு பிடி பிடித்து விட வேண்டும் என்று சொல்ல என்றோ சந்தனமா முனிவர் வர, ஏ முனிவரே, என்னை பிறவி செய்த காரணத்தை சொல்லுவீர்களா மாட்டீர்களா?
கண்டிப்பாக பிடிக்கணும் அல்லவா? வர வர என்ன கண்டிப்பாக சொல்ல வேண்டும்.
சொல்லுவோம் சொல்லுவோம்.
உடனே சக்தி மகன், என்னால் என்னால் சொல்ல முடியாது தாயே, உங்க அண்ணன் நாராயணன் தான் வளர்க்க சொல்லி என்னிடம் கொடுத்து கொண்டு போனான்.
சொல்லவே முடியாதம்மா. அண்ணன் மாயக்கண்ணன் கொண்டு கொடுத்தார் அல்லவா?
அப்படி நீ வந்து பிறவி செய்த விஷயம் தெரிய வேண்டும் என்றால் பகவானை நினைத்து வேள்வி தீயை வளர்த்தால்
தெரிய வேண்டுமென்றால் வளர்த்து கொண்டு வந்தால்
பகவானோ வேள்வி தீயை தாங்காமல் அக்கினி பிரவேசம் செய்ய வருவார்.
கண்டிப்பாக அல்லவா?
என்னை பிறவி செய்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம்
கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும்
என்று அட்டகாளியர்கள் எட்டு பேரும் ஒன்று சேர்ந்து
அந்த ஒன்றை சேர்ந்து
அங்க அறுபது அடி அகலமுள்ள அவ ஆள நல்ல குழிய வெட்டி அவ ஆலங்குச்சி அரசங்குச்சி அவளுக்கு புங்கங்குச்சி புளியங்குச்சி அங்க நாட்டி என்ன கோங்கி என்ன அவ நல்லனைய ஊத்துறாளே.
அம்மாளே அமோட்டே அமட்டே கொச்சே ரங்கல்ல ஊத்தி கொண்டா அவரா
அங்க வேள்வியது வளர்ந்தேடுமாம், அந்த வேள்வியது வளர்ந்தேடுமாம், இந்த காளியோட வேள்வியது போடு,
வளர்த்து வாரா வேள்வியத வளர்த்து வாரா,
அந்த வேள்வியது வளர்த்துவாரா அம்மா காளியோட வேள்வி.
வேள்வியத வளர்த்து வாரா இந்த காளியோட வேள்வியிலே.
அட்டகாளியர்கள் எட்டு பேரும் சென்று வேள்வியை வளர்க்க
வேள்வியை வளர்த்து கொண்டு வருகிறார் அல்லவா?
அந்த வேள்வி தீயானது ஆதி பொன்னுவெள்ளி கைலைக்கு செல்கிறது.
ஆதி வள்ளி வெள்ளை கைலைக்கு செய்கிறது,
அங்கே பகவானால் இருக்க முடியவில்லை.
இருக்கவே முடியவில்லை.
ஏ பார்வதி, அட்டகாளியர்களை உங்க அண்ணன்ட்ட சொல்லி வளர்க்க சொல்லி கொடுத்தியா, என்ன கொல்ல சொல்லி கொடுத்தியா?
ஏ பார்வதி, ஆமா, இது காரணத்தை எனக்கு தெரிய வேண்டும் அல்லவா?
இந்த பத்திரகாளி வளர்த்த வேள்வி தீயான பகவானுக்கு பொருட்களை அம்மா,
அம்மா ஒருக்கலையா சுவாமி,
இந்த காளியம்மா வளர்த்த வேள்வி தீயானது இந்த கடவுளுக்கு பொருட்களை அம்மா.
இந்த கடவுளுக்கே ஒருக்கலையே ஐயா.
உடனே பார்வதியால் சொல்லுகிறாள்,
அம்மையான பார்வதா தேவி சொல்லுகிறாள்,
பகவானே ஆதிவெள்ளி கையிலே இருந்து கொண்டு வாருங்கள்,
இருந்து கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார்.
நான் பேய் வேள்வி அணைத்துக் கொண்டு வருகிறேன் என்று சொன்னான்.
வேள்வி அணைத்துக் கொண்டு வருகிறேன் என்று சொல்றார்.
உடனே பகவான் சொல்றாரு,
எம்பெருமான் சொல்லுகிறார்.
அம்மா பார்வதி, நீ போனா திரும்பி வரமாட்ட, ஏன்னா அன்று ஒரு காலத்துல தர்க்கன் வேள்வி தீ அணைக்க நீ போனில்ல, நீ வந்து திரும்பி வந்தியா?
என்ன? ஆமா, கண்டிப்பாக வரவே இல்லையே.
அக்கினி வேள்வி தீயுல இறங்குன மாண்டு மடிந்து போனான்.
மடிந்து போனாள்.
நான் தான் உனக்கு உயிர் கொடுத்து அழைத்து வந்தேனம்மா.
அழைத்து வந்தேன் அம்மா.
இந்த கால்வியோட வேள்வி தீக்கு நீ போனால் அதிலே நீ மாண்டு மடிந்து விடுவாள் என்றான்.
சரிதான் அம்மா, மடிந்து விடுவேன் என்றார்.
நான் புருஷன் இல்லாத உலகத்திலே இந்த பத்தினி நான் வாழ மாட்டேன்.
வாழவே மாட்டேன்.
ஏன்னா புருஷனுக்கு ஒண்ணுனா பத்தினி உசுரும் கொடுப்பான்
கண்டிப்பாக கொடுப்பார்.
என்றோ பார்வதியோ நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி அவ வேப்பங்கூல கையில எடுத்து அவ வாராளே காளியம்மா.
கொலையும் செய்வாள் பத்தினி.
அவ திரிசூலம் கையில எடுத்து அவ சக்தி அவ பயண வாராம்.
அலியம்மா கையில எடுத்து வாராளம்மா
அவ சந்தனமா சோலைக்கு தாம்.
கொலையிலே
அவ சக்தி அவ பயணம் வாராம்.
மகானா
சந்தனமா சோலைக்கு சக்தி அவ பயணம் வந்தும்.
பயணம் வந்து ஏ காளியர்களே,
ஏ காளியர்களே, பகவான் இல்லாத பூ உலகில் உங்களால் வாழ முடியாது.
வாழவே முடியாது.
வேள்வியை அணைத்திடமா இறைவனையும் காத்திடமா,
ஏம்மா காத்திடம்மா,
அக்கினியை அணைத்திடமா நீ ஆண்டவனையும் காத்திடமா காளியர்களே.
இந்த பகவானையும் காத்திடம்மா.
பகவான் இல்லாத பார்வுலகில் பார்வதி நான் வாழ மாட்டேன் அம்மா.
நான் வாழவே மாட்டேனம்மா.
நான் மாவிளப்பேன் பூவிளப்பேன் மஞ்ச குளிச்சு மஞ்ச குளிச்சு நான் மறப்பேன் அம்மா
எம்மா நான் மறப்பேனம்மா.
என்றோ பார்வதியோ காளியிடம் வேண்டினாள்.
காளியிடம் வேண்டினால் என்ன, நான் எதற்கு வந்தேன்?
ஏ அக்கா, நீ எதற்கு வந்தாய்? நான் பகவானை நோக்கி நான் தவம் செய்து இருந்து கொண்டிருக்கின்றேன்.
தவன் கொண்டு இருக்கிறேன் அல்லவா,
நீ போ, பகவானை வர சொல் என்றாள்.
வர சொல் என்றார்.
பார்வதியோ கேட்ட பாடு இல்லை.
கேட்கவே இல்லையே.
உடனே பார்வதி நினைத்தாள், பகவான் இல்லாத பூ உலகில் நாம் வாழ்வது எந்த ஒரு புரோஜனமும் கிடையாது,
என்னை நினைத்தாய்? வாழவே இல்லை. சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை, சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை.
சிவன் கிடையாது.
ஆமா,
அக்கினியில் இறங்க வேண்டும், உயிரை மாள வேண்டும், அக்கினியை அணைக்க வேண்டும் என்று சொல்லி
அழைக்க வேண்டும் என்று சொல்லி ஏ அம்மையார பார்வதியா, ஏ திரிசூலா கையில எடுத்த,
அங்க அம்மையான பார்வதியாம் அவ திரிசூலம் கையில் எடுத்து அவ இடத்த சுத்தி வளர்த்தவாரா, அவ வளர்த்த சுத்தி இடத்தவாரா, அவ அக்கினியில் இறங்கிட்டாளே.
ஏ தெருவ சுத்தி வாராளம்மா, அவளத்தை சுத்தி எடுத்த வாரா, அக்கினி இறங்கி வாரா.
அவ தாயான பார்வதியால்
ஏ தாயான பார்வதியால்
தாயான பார்வதியால் அக்கினியிலேயே இறங்கிட்டாள்.
அக்கினியிலே இறங்கி கொண்டாள்.
அட்டகாளியர்கள் எட்டு பேரும் பார்க்காம், அக்கா இப்படி அக்கினியிலே இறங்கிட்டாள, அக்கா இல்லாத பூ உலகிலும் வாழலாமா?
பார்த்தார்கள். அம்மா வாழவே முடியாத,
பகவானோ இப்போ வருவாரு, நம்மளுக்கு சாபத்தை கொடுத்து விடுவார்.
அம்மா கண்டிப்பாக கொடுத்து விடுவார்.
அக்கா போன இடத்திற்கு நம்மளை செல்ல வேண்டும் என்றும்
செல்ல வேண்டும் என்று சொன்ன அட்டகாலி எட்டு பேர்கள் சென்றார்கள்.
அக்கா அக்கா இறங்கின இடத்திலே அட்டகாளிகள் எட்டு பேரும் மலமளமள இறங்கிட்டார்.
இறங்கி கொண்டே வருகிறார்கள்.
அட்டகாளிகள் எட்டு பேரும் கருகி உருகிட்டார்.
கருகி உருகி போனார்கள்.
ஏன்னா பகவான் நினைக்காரு, ஏன்னா அட்டகாளிகள் எட்டு பேரும் கையாலதான் அங்க பொல்லாத மகுடன் ஆகப்பட்டவன் மாளுவதற்கு விதி இருக்கு.
என்ன? சரிதான். ஆமா,
அட்டகாளிகளை எட்டு பேரையும் நாம் உயிர்ப்பிக்க வேண்டும் என்றும் சந்தனமாஞ்சோலைக்கு வருகிறார்.
கண்டிப்பாக உயிர்விக்க வேண்டும் என்று சந்தனமா சோலைக்கே வருகிறார்.
தீர்த்தமும் திருநாரும் கொண்டு கொடுத்தும் திருப்பிரம்பால் தட்டுகின்ற வேளையிலே அவ தூங்கி நல்ல முழித்ததொப்பும்
கொடுத்து கொண்டு வேலையிலே நல்ல முழுந்த கப்பே ஏ தாயான காளியம்மா கோலமே பிறந்தவதான்.
தாயான காளியர்கள் மாரியாக பிறந்தவாளாம். அட்டகாளி எட்டு பேரும் அவ தூங்கி நல்லா முழித்ததை போம் அவ ஓட்ட நல்ல பெருநடையா வ ஓடி வாரா பகவானிடம்.
ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ மோளை நல்ல முழித்த போது ஏ ஓட்ட நல்ல பெருநடையா ஏ ஓடி வார பகவானோ.
ஏ பகவானே, என்னை பிறவி செய்த காரணம் என்ன சொல்ல வேண்டும்,
ஏ பகவானே கண்டிப்பாக சொல்ல வேண்டும்.
எங்களுக்கு பேர் நாமத்தை கொடுக்க வேண்டும் என்றார்.
கண்டிப்பா கொடுக்கணும். அதாவது ஒரு குழந்தை பிறந்தா ஒரு பேரு கொடுப்பல்ல, அதே போல ஒரு பேரு கொடுக்க வேண்டும் சுவாமி என்றார்.
ஆம், ஆமா என்று சொல்லி நீ மாறி மாறி பிறந்த காரணத்தினாலே உனக்கு மாரியம்மன் என்று பேர் நாமத்தை கொடுத்தார்.
சொல்லி எமகாரணத்தினாலே இருக்கங்குடி மாரியம்மன் என்று சொன்னார்.
நீ அக்கினியிலே வாய்ந்ததாலே
ஏ அக்கினிலே வாழ்ந்தலாலே
அக்கினி மாறி என்று ஒரு நாமம்.
அக்கினி மாறி என்ற ஒரு நாமம்.
நீ வடக்கு முகமாகவே எழுந்த காரணத்தினாலே
வடக்கு முகமாக இருந்த காரணத்தினாலே
வடக்குத்தியாள் என்று ஒரு நாமம்.
வடக்குத்தியாள் என்ற ஒரு நாமம்.
கருகி உருகி பிறந்ததாலே
எம்மா நீ கருகி உருகி பிறந்ததாலே
கரு மாரியம்மா ஒரு நாமம்.
எம்மா கரி மாரியம்மா என்று ஒரு நாமம்.
தாயான பார்வதியா மொதாளா விழுந்தாலும் ஒன்பதாவது நபராகவே திரிசூலத்தை எடுத்துக்கொண்டு வந்தாளும்
அம்மா திரிசூலம் எடுத்துக்கொண்டு வந்தார்.
நவக்கிரக நாயகி என்று வேறு நாமத்தை கொடுத்தார்
நாமத்தை கொடுத்தார்.
என்றோ நாமத்தை கொடுத்து சொல்கிறார்.
சொல்லுகிறார்.
பச்சரிசி மனமதிலே பொல்லாத மௌனனாகப்பட்டவன் வாசம் செய்து கொண்டு வருகிறான்.
வாசு சொல்லி கொண்டு வருகிறார்.
அந்த மௌனனை வதமுடிக்க வேண்டும் அம்மாம்.
ஈராறு பன்னிரண்டு வருஷம் வருட வசம் செய்து வருகிறார்.
ஒரு வருஷமா இரண்டு வருஷமாம்
ஈராறு பன்னிரண்டு வருஷம் அல்லவா?
பனிரெண்டு வருஷமாகவே தவமிருந்து ஆயிரம் வருடங்கள் அழியாத வரத்தை வாங்கினவன்.
ஆமா, ஆயிர வதம் அழியாத வரத்தை வாங்கி கொண்டு
எந்த ஒரு ஆயுதத்தாலையும் சாக மாட்டான் அம்மா.
சாகவே மாட்டேன் என்று
இரவிலையும் சாக மாட்டான், பகலிலையும் சாக மாட்டான்.
வீட்டிலையும் சாக மாட்டான், வெளியிலும் சாக மாட்டான்.
அப்பேற்பட்ட மகுடனை வதம் முடிக்கணும் அம்மா
மகுடனை வதம் முடிக்க வேண்டும் என்று
என்றோ அட்டகாளியர்களை எட்டு பேரடியிலும் அடியே சூலாயத்தை கையிலே கொடுத்தார்.
எட்டு பேர்களும் எம்ம சூலாயுதத்தை கையில கொடுத்தார்.
சூலாயத்தை கையிலே வாங்கி கொண்டும்
வாங்கி கொண்ட அம்மான அட்டகாளி எட்டு பேரும்
அடியே மகேந்திரகிரி பட்டணத்திற்கு வந்தும்
மகேந்திரகிரி பட்டணத்துக்கு தான் சென்று வருகிறார்கள்.
அடியே கூடாரம் அடித்து தங்குகின்றாளும்.
கூடாரம் எடுத்து தங்கி கொண்டு வருகிறார்கள்.
ஏன்னா நவராத்திரி ஒழுவிருந்தா, ஏன்னா சரஸ்வதி பூஜை
கண்டிப்பாக. ஆமா, ஒன்பதாம் திருல சரஸ்வதி பூஜை.
பத்தாவது நாள் என்னது
என்னது?
சூர சூரனை சம்கரிக்கிற நாள்.
ஆயுத பூஜை அதான் குலசேகர பட்டணத்துல நடக்கும் பாத்தீங்களா?
என் தாயான கடகலோர கட்ட கடலோர மாவட்டத்தில் இருக்காள கட்டளைக்கு முத்தாரம்மா, அவ சூரனை சம்கரிக்கிற நாள்.
ஆ அடியே ஒன்பது நாள் நவராத்திரி குழுவிருந்தும்
அத முத்து போடு மித்தைக்காரி முனுநாக்கு கொலவக்காரி என் தாய்.
என் தாயான முத்தாரம்மா காளியம்மா அட்டகாளியர்கள் எட்டு பேரும் அவ கொண்டு வந்த ஆயுதத்துக்கு உருவேத்தி ஒன்பதாவது நாள் ஆங்கார குலவையிட்டாள்.
ஆ எட்டு பேரும் ஒரு வேத்தி ஓ ஆங்கார குலவை இட்டாலும்
ஆங்கார குலவையிட்ட உடனே
ஆங்கார குலவை இப்படித்தான் இட்டாங்களா?
அம்மா, ஏன்னா எட்டு பேர்ல இருக்கிறதே எட்டு பேர் கூட இல்லையே.
இது குலவை சவுண்ட் இல்லையே. இது என்ன ஒரு கிலோ கிலோ கிலோமீட்டருக்கு கழுகு மலைக்கு கூட கேட்காது போல.
ஆ
அப்படியா? தோசை சாப்பிடலையோ?
ஆ மௌனனாகப்பட்டவன் கண் திறந்து பார்த்தார்.
சரிதான் ஐயா.
ஏ மந்திரி, என்ன கோட்டைக்கு வெளியே சின்ன பிள்ளைங்க சவுண்டா கேக்கு?
ஏ மந்திரி, ஆமா ஒரே குழந்தை சவுண்டா கேக்குதே.
ஐயா வேற ஒண்ணு இல்லை,
ஒண்ணுமே இல்ல சுவாமி,
உங்களை வத முடிக்க எட்டு சின்ன பிள்ளைங்க வந்து இருக்கு.
எட்டு பிள்ளைங்களும் வந்திருக்கு சுவாமி.
சின்ன பிள்ளைகளா வந்திருக்கு.
ஆமா சின்ன பிள்ளைகள் என்ன பண்ண விளையாடும் அது.
ஆ உடனே ஓடோடி வந்தா மௌடனும்.
ஆமா சரிதான்
அடையே தலவாசல் நின்னு பார்த்தான்.
என்று நின்று பார்த்தா
என் காளியம்மா இருக்காளே,
ஆமா என் தாயான காளியம்மா இருக்கிறாளே,
அவ திரிசூலத்தை எடுத்தாம்.
இந்த கடப்பாங்குள காளியம்மா இருக்காளே,
அடியே சங்கிலைய ஒரு குத்து.
சங்கிலே ஒரு குத்து
அடியே மௌனுடைய ஒரு சொட்டு உதரமானது பூமியில விழ அடியே ஓராயிரம் மௌனனாகவே பிறவி செய்கிறது.
விழுந்தா பிறவி செய்ய வேண்டும்.
ஓராயிரம் மௌனனாகவே பிறவி செய்தார். ஓராயிரம் மௌனனாகவே பிறவி செய்தார்.
ஓராயிரம் மகடனாவை பிறவி செய்தார்.
அப்படி பிறவி செய்த வேளையிலே தாயான பார்வதியுடைய அசரி வார்க்கானது ஒலிக்க,
ஐயம்மா ஒழித்து கொண்டே இருக்க எம்மா காளியர்களே,
எம்மா காளியர்களே, மௌனுடைய ஒரு சொட்டு உதிரமானது பூமியில் விழுந்தார்.
ஒரு ஷட்டு உதிரம் பூமியில இருந்தா ஓராயிரம் உதிரம் உதிப்பேன் என்று சொன்னார்.
உடனே காளி என்ன செய்கிறாம்?
என்னம்மா செய்தார்?
அடியே துர்க்கையை பிறவி செய்கிறார்.
ஏ துர்க்கை அம்மையை பிறவி செய்தார்.
அடியே நூத்தி எட்டு அம்மன்மார்களாகவே மாறி
நூத்தி எட்டு அம்மைமார்கவே மாட்டிக்கொண்டு
அடியே ஓடோடி உதரத்தை குடிக்கின்றாள்.
உதிரத்தை குடிக்கின்றார்.
உடனே காளியம்மா அப்படியே ஆங்கார சொரூபத்தோடு அட்டகாளியர்கள் எட்டு பேரும்
அந்த அட்டகாளி எட்டு பேர வீரப்பல்லு விருஷடயமாய் இருக்கிறார்கள்.
அடியே மௌனுடைய தலையை அறுத்தாள்.
அறுத்து கொண்டு விட்டால்
ஆனா மௌனுடைய தலை அறுத்தே பூமியிலே போட்டால் அறுத்த தலை பொருந்த வைக்கும் மகிமை அவனுக்கு உண்டு.
போட்டால் கண்டிப்பாக உண்டு.
என் தாயான காளியம்மா என்ன தெரியுமா செய்தாம்?
என்ன செய்தார் ஐயா?
அடியே தலையை அறுக்க அறுக்க மாலையா போட்டுட்டான்.
ஓ மாலையாக போட்டா, மண்டவோட மாலையாக போட்டா மடபுரத்து காளியம்மா.
அடியே சுடுகாட்டு காளியாகவே இருக்கின்றாள்.
ஆமாம், அந்த கடப்பங்குள காளியம்மா அப்படி மாலையாக போட்டு விட்டா.
அடியே இருந்தும் உடனே மகுடனைய வதமுடித்து கொண்டு
இருந்து கொண்டு ஐயா மதம் அடித்து கொண்டு
ஏதாயான காளியம்மா மாதி வெள்ளி கையிலைக்குத்தான் அவ பயணவரோ வேலையில
ஏதாயான காளியம்மா ஏ ஆதி வெள்ளை கையிலக்கிதான் ஏ பயணவாறு வேலையில
பயணவரோ வேலையில
ஏ பயணவாறு வேலையில
பார்த்தாரு பகவானும்
ஏ பார்த்தாரோ பகவானு
வண்டு நல்ல பொடியேதான்
ஏ வண்டி எல்லாம் பொதி எடுத்தா
ஒரு குழந்தையாக உருப்பிடித்து
ஏ குழவையாக உருவெடுத்து
அவ கானகத்தில் விடுவாராம்.
ஏ கானகத்தில் விடுவாரா.
அவ குழந்தை சத்தம் காதில் கேட்டு அவ தூக்கி மெல்ல வாராளாம்.
ஏ குழந்தை சத்தம் காதில் கேட்டு ஏ தூக்கி நல்ல வாராரா.
அவ ஒன்பது நபர்களாக
ஏ ஒன்பது நபர்களாக
அவ ஆதி வெள்ளி கையிலைக்குத்தான்
ஏ ஆதி வெள்ளி கையிலக்கித்தான்
அட்டகாளி பயணம் வாராராம்.
அட்டகாளி பயணமான
அடியே ஒன்பது நபர்களாகவே அட்டகாளியர்கள் எட்டு பேரும் ஆதிவெள்ளி கையிலைக்கு வந்தார்கள்.
ஆதி வெள்ளி கைலைக்கு வந்தார்கள்.
அம்மா வந்த காரணம் என்ன?
என்ன வந்த காரணத்தை சொல்ல வேண்டும் அம்மா?
மௌனனை வதம் முடித்து விட்டாச்சாம்.
கண்டிப்பாக.
ஆனா ஒரு தவறு செய்துட்டான்.
என்ன
அவனுடைய இரத்தத்தை அருந்திய காரணத்தினாலே என்னை ஆதிவெள்ளி கையில உனக்கு இடம் கிடையாதம்மா.
காரணத்தினாலே? இடமே கிடையாது அம்மா.
போகும்போது எட்டு பேரா போனா வரும்போது ஒன்பது நபர்களாகவே வந்திருக்கின்றீங்க.
அதன ஒன்பது நபராக வருகிறார் அம்மா.
அதனால் இன்னைக்கு கையில உனக்கு இடம் கிடையாது என்று சொல்லி
கையில இடமே கிடையாது என்று சொன்னார்.
என்னை பூலோகம் போக வேண்டும்.
பூலோகம் போக வேண்டும் என்றார்.
ஏன்னா மூவேல் இருபத்தி ஏழு முத்துவரத்தையும் கொடுத்தார்.
முத்து வரத்தே கொடுத்தார்.
என்ன முத்துவரோ? பத் பச்சை முத்துவரத்தை கொடுத்தார்.
ஓ பச்சை முத்து வரத்தை கொடுத்தார்.
ஏன்னா அப்ப எடுத்த உடனே அட்டகாளிகள் எட்டு பேருக்கும் அப்படியே பச்சை முத்தை மட்டும்தான் கொடுத்தான்.
சரிதான் அம்மா. பச்சை முட்டை மட்டும் தான் கொடுத்தாரு.
வரத்தை எதுவும் கொடுக்கல.
வரத்தை கொடுத்தா விடுவாங்களா?
ஆ அடியே முத்து வரத்தை எடுத்துக்கொண்டு போகின்ற வேளையிலே நாராயணோ கலகத்தை மூட்ட
ஆ சரிதான் அம்மா. ஒரு கலையத்தை போட்டார்
உடனே பச்சை முத்து முளைக்குமா முளைக்காதா என்று நினைவில்
என்று நினைத்து கொண்டு
வளர்த்த கிடா மார்பில் பாய்வதை போல
வளர்த்த கிடா மார்பில் பாயுது போல
அடியே பச்சை முத்தை எடுத்தா பகவான் மேல் அள்ளி வீசிட்டான்.
பகவான் மேலே அள்ளி வீசிக்கொண்டார்.
பகவானுக்கு உச்சந்தலைமையில் உள்ளங்கால் வரைக்கும் ஊசி குத்த இடம் கிடையாது.
கண்டிப்பாக
அடியே முத்தாலேயே நிறைந்து விட்டார்.
ஏந்தி விட்டார்.
உடனே பார்வதி ஆகப்பட்டவளும் அவ தளவாழ இளைவிரித்தும் பகவானை படுக்க வைத்தும்
என் தாயானப்பட்ட பார்வதா தேவியானவளோ சரி படகானை படைக்க வைத்து
வடக்கன் கோட்டை வாசலே சென்றோ வேந்திரசன் கோட்டைக்கு சென்றும் வேப்பங்குலையை உடைத்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் முத்தை இறக்குனா பார்வதி.
அம்மா உடைத்து கொண்டு அம்மையான பார்வதி இறக்கி கொண்டாள்.
உடனே பகவானோ முத்தை எடுத்து கையில எடுத்தும் திருவோட்டை கையில் எடுத்தார், முத்தை போட்டு வரட்டிட்டாரு.
கையில எடுத்து வரட்டிக்கிட்டாரு.
உடனே பகவானாகப்பட்டவர்
பகவான் ஆப்பாயில் போட்டு விட்டாரு.
ஆஃப் ஆயில் போட்டாரு. உடனே காளி கேட்கா, எம்மா பச்சை முத்து கொடுத்தா பூமியில முளைக்கும், நீங்க வருத்த முத்து குடிக்கீங்க.
சரிதான், முளைக்கும்.
ஒரு ரெண்டு நிமிஷம்,
நானே போட்டு தின்ற வேண்டியதானே.
நீங்களோ வருத்த முத்து குடிக்கீங்க, பூலோகத்துல முளைக்குமா?
சரிதான், அது எப்படி முளைக்கும்?
கொடுத்தவன் வையகத்திலே பெரியவனால் இருந்தாலும் வருத்த முத்தும் முளைக்குமா என்று சொல்லி அவ ஆக்குவாரோ அழிக்குவாரோ, அவ அநேக கோடி வரங்கள் வாங்கி
இருந்து கொண்டால் முளைக்குமா என்று சொல்லி ஆக்கு வாரம் அழிக்கு வாரம் அத்தனை வரங்கள் வாங்கி என் தாயான காளியம்மா எங்க எங்க வருவாளம்மா?
தாயான அட்டாகாளி அவ எங்கே எங்கே வருவாரானாம். வே அம்பிகையே காளியம்மா வ பூலோக தன்னதில அவ காஞ்சிபுர தன்னதில அவ நிலையமத தானு வாங்கி
என் அம்பிகை என் காளியம்மா என் பூலோகம் தன்னதியில என் காஞ்சிபுரம் தன்னதியில என் கடப்பா கோலம் தன்னதியில என் இருக்கன்குடி மாரியம்மா என் நிலையமாது வாங்க வேணும்.
இருக்கங்கோடி மாறி என்று அவ நிலையமத தானு வாங்கி அவ கோவில்பட்டி வழியாக
பூமி பெற்ற ஐயனாக
தாழை வழி ரோட்டு பாத அவ கழுகுமலை தான் கடந்து அவ காப்பானல ஊருக்குள்ள
சாலை வேலி ரோட்டு பாத என் கழுகு மேல தான் கடந்து என் கலப்பா நல்ல ஊருக்குள்ள என் தாயான காளியம்மா என் இருபத்தோரு தெய்வத்தோடு என் அம்பிகை என் காளியம்மா
ஏ தாயான காளியம்மா அம்மா இருபத்தி ஓரு தேவதையோடு ஏ அம்பிகையை காளியம்மா என் தாயானவட்ட காளியம்மாகப்பட்டவள் காப்பாங்குளம் மக்களுக்கு
என் ஆனப்பட்டவள் கடப்பான்குள மக்களுக்கு
அடைய மக்களை ஒரு பயிராகவும்
இந்த மக்களுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று
என் தாயாகப்பட்ட காளியம்மா மக்களை ஒரு பயிராகவும் காளியம்மா ஒரு வேலியாகவும் நின்றும் ஓம் கிரீம் லிங்காரமான பீடத்தில் நின்று கொலுவிருந்து கொண்டு வாராளே.
நின்று கொண்டு வருகிறானே.